இந்த ஹனிபி ஹனி சீரீஸை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே எடுத்து மலேரியாவில் வந்து கிட்டத்தட்ட 4 டைப் இருக்கு. ஸோ அந்த 4 டைப் என்ன, மலேரியா அந்த கொசு மூலமாக தான் பரவுது அப்படிங்கிற மாதிரி யாரு கண்டுபிடிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே material and test batch new syllabus wise provide பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டெய்லியுமே நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு ஹனிபி ஹனி சீரிஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரிஸை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே எடுத்து அந்த டாபிக்ல இருந்து மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மலேரியா. ஸோ மலேரியாவை பொறுத்த மட்டும் அது எந்த கொசுவால வந்து ஏற்படுது, அதே மாதிரி மலேரியாவில் வந்து கிட்டத்தட்ட 4 டைப் இருக்கு. ஸோ அந்த 4 டைப் என்ன, அந்த 4 டைப் பாதிச்சு அப்படின்னா அதில் ஒரு டைப் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரைக்குமே கொண்டு போகும். அதனால இறப்பும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கான மருந்துகள் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மலேரியா கொசை அதாவது மலேரியா கொசு மூலமாக தான் இந்த மலேரியா வருது அப்படிங்கிற மாதிரி யாரு முதல்ல கண்டுபிடிச்சா அதையுமே பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா மலேரியா. இந்த மலேரியாவை பொறுத்த மட்டும் ஒரு ஒட்டுண்ணியால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான காய்ச்சல் ஆகும், ஒரு வகையான ஃபீவர். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃபீவர் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது பெண் அனாபிலாஸ் கொசு கடிக்கும் போது தான் இந்த ஃபீவர் வந்து நமக்கு வருது. ஓகேவா? அப்போ இந்த பெண் அனாபிலாஸ் கொசு கடிக்கும் போது இந்த மலேரியா காய்ச்சல் வந்து வருது. இந்த மலேரியா காய்ச்சல் வருது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன் பசியின்மை. ஸோ நமக்கு வந்து பசியே எடுக்காது, ரொம்ப மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வாமிட் எடுக்கக்கூடிய ஃபீல். ஸோ ஏதாவது சாப்பிட்டோம் இல்லைன்னா சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா வாமிட் வர மாதிரி ஃபீல் இருக்கும். அடுத்து தலைவலி, ரொம்ப சரியான தலைவலியாக இருக்கும், ரொம்ப ஹெட்டக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தசைவலி மற்றும் இணைப்புகளில் வலி, அதாவது மசில் வந்து ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம கை முட்டு, கால் முட்டு இந்த மாதிரி ஜாயினிங் பெயின் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ரொம்ப ஜில்லுன்னு குளிர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து சொட்டிங், அதாவது வியர்வை சம்மந்தமே இல்லாமல் நமக்கு வேர்த்துக்கிட்டு இருக்கும். அடுத்து ஃபீவர் வருது அப்படின்னா சரியாகிற மாதிரி இருக்கும், ஆனால் டக்குன்னு அடுத்து அட்டாக் பண்ணும். இதுதான் வந்து இதனுடைய சிம்டம்ஸ். இது போக இரத்த சோகையுமே இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த பெண் அனாபிலாஸ் கொசு நம்மளை கடிக்கும் போது இது கடிச்ச உடனே உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது போக மனித மலேரியாவினுடைய வகைகள் வந்து 4 இருக்கு. அதாவது கைண்ட்ஸ் ஆஃப் ஹியூமன் மலேரியா 4 type இருக்கு. இந்த 4 டைப்புமே வந்து நமக்கு must importance. Okay, first one என்ன அப்படின்னு பார்க்கும்போது Plasmodium vivax, second one Plasmodium malariae, அடுத்து third one Plasmodium falciparum, fourth one Plasmodium ovale. இந்த 4 டைப்புமே வந்து நம்ம பாடியில அஃபெக்ட் பண்ணக்கூடியது. இதுல ஃபர்ஸ்ட் ஒன்னை பொறுத்த மட்டும் வந்து பினைன் அல்லது டெர்ஷியன் மலேரியா, அப்படி இல்லை அப்படின்னா வைவெக்ஸ் மலேரியாவை இது வந்து ஏற்படுத்துது. அதாவது பிளாஸ்மோடியம் வைவெக்ஸ் இதை வந்து ஏற்படுத்துது. இது 48 மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த ஃபீவரை வந்து மறுபடியும் வந்துமே கொண்டு வரும். அதே மாதிரி சரியாவே ஆகாது, ஆரோக்கியமற்ற உடல்நிலையை மைண்டன் பண்ணும். ஓகேவா? அதாவது நம்ம இந்த ஃபர்ஸ்ட் டைப் பிளாஸ்மோடியம் வைவெக்ஸ் இந்த இது வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், நமக்கு சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் அடுத்து 48 மணி நேரத்துக்குள்ள 48 ஹவர்ஸ்க்குள்ள நமக்கு மறுபடியுமே இந்த ஃபீவர் வந்து அட்டாக் ஆகும். ஓகேவா? ஸோ இதனால ரொம்ப வந்து இது இருக்காது, பட் சரி பண்ணிடலாம். ஓகே, செகண்ட் டைப் என்ன அப்படின்னா பிளாஸ்மோடியம் மலேரியே, அதாவது குவாரண்டைன் காய்ச்சல், குவாரண்டைன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு 72 மணி நேரத்துக்குமே வந்து உருவாக்குது. அதாவது 72 ஹவர்ஸ். ஃபர்ஸ்ட் டைப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா 48 ஹவர்ஸ், இது வந்து 72 ஹவர்ஸ். நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், சரியாயிரும். ஆனால் அடுத்து ஃபீவர் வந்து அட்டாக் ஆகும். ஓகேவா? அடுத்து தேர்ட் ஒன், இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் கேடு விளைவிக்கக்கூடிய மாலிக்னைட் அல்லது சப் டெர்ஷியன் அல்லது பெர்னிஷியஸ் மலேரியாவை வந்து உருவாக்குறது. இதனால இறப்பும் கூட ஏற்படலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஃபீவர். ஓகே, அதே மாதிரி இந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா ஒழுங்கற்ற வெப்பநிலை, தொடர்ச்சியான காய்ச்சல், அதே மாதிரி எக்ஸட்ரா, இது வந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்து அடுத்து சில மணி நேரங்கள்ல நமக்கு அதிகமான குளிர், அதிகமான காய்ச்சல் வந்து அட்டாக் ஆகும். இது சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னா இறப்பும் கூட ஏற்படலாம். ஓகேவா? அடுத்து ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா பிளாஸ்மோடியம் ஓவலே. இந்த பிளாஸ்மோடியம் ஓவலே பொறுத்த மட்டும் நைட் டைம்ல திடீர்னு வந்து காய்ச்சல் வரும். அதே மாதிரி டே டைம்லையுமே திடீர்னு காய்ச்சல் வரும். இதை பொறுத்த மட்டும் ரொம்ப ஹெவியாலாம் சிவியராலாம் வந்து இருக்காது. ஸோ லைட்டாக மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதனால வந்து ரொம்ப நம்ம பாடி வந்து அஃபெக்ட் ஆகாது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த பிளாஸ்மோடியம் ஓவலே இந்த ஃபீவரை பொறுத்த மட்டும் நிறைய இடத்துல மேக்சிமம் வந்து காணப்படும். ஆனால் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் வந்து கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த மலேரியா கொசுவால தான் வருது அப்படிங்கிற மாதிரி யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்க்கும்போது சர் ரொனால்ட் ரஸ், இவர் தான் இந்த மலேரியா கொசுவால தான் வருது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது இவர் இந்தியாவில் பிறந்த பிரிட்டிஷ் மருத்துவர். இந்தியாவில் வந்து பிறந்திருக்காரு, ஆனா பிரிட்டிஷ்ல வந்து இருந்திருக்காரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இவர் வந்து 1902ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோபல் பரிசு வந்து பெற்றிருக்காரு. எதுக்காக இந்த நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த மலேரியா நோய் கொசுவால தான் வருது அப்படிங்கிற கண்டுபிடிப்புக்காக இவருக்கு 1902ஆம் ஆண்டு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி அந்த மலேரியா நோயின் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது 4 டைப் பார்த்துருக்கோம். இந்த 4 டைப்புமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து மலேரியாவை கட்டுப்படுத்தல் மற்றும் தடுத்தல். So control and prevention malaria. So இப்போ ஒரு நோய் வருது அப்படின்னா அந்த நோயை நம்ம ட்ரீட்மெண்ட் எடுப்போம். அதே மாதிரி அந்த நோய் அடுத்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரிவென்ஷன் தடுப்பு முறைகளுமே நம்ம வந்து எடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனா டைம்ல கொரோனா நோய் வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த கொரோனா நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எடுத்தோமோ அது எல்லாமே பார்த்தோம். ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ மலேரியா நோய் வருது ஒரு கிராமத்துல ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அடுத்து யாருக்கும் பரவாமல் இருக்கிறதுக்கு அந்த கொசுவை தடுக்கிறதுக்காக வந்து நிறைய ஸ்டெப்பை வந்து கையில் எடுப்பாங்க. அது ஒரு வில்லேஜா இருக்கட்டும், ஒரு மாவட்டமா இருக்கட்டும், ஒரு மாநிலமா இருக்கட்டும், ஒரு சிட்டியா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும். ஓகே, அப்போ மலேரியாவை கட்டுப்படுத்தக்கூடிய அதே மாதிரி தடுக்கும் வழிமுறைகள் ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொசுக்கள் மற்றும் அதன் லார்வாக்களை அழித்தல். இப்போ மழை கால டைம்ல கொசுக்கள் வந்து அதிகமா இருக்கும். அந்த டைம்ல இந்த மலேரியா நோய்கள் வந்து அதிகமா பரவ வாய்ப்பு இருக்கு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அதனை தடுக்கக்கூடிய வழிமுறைகள் என்னவோ அதை வந்து அந்தந்த மாவட்ட நிர்வாகம் மூலமா அதை பார்ப்பாங்க. அடுத்து டிடிடியை வீடுகளை சுற்றிலும் தெளித்தல். அதாவது டிடிடி அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொசுக்கள் வராமல் இருக்கிறதுக்காக அதை வந்து தெளிக்கிறது. நெக்ஸ்ட் கொசு இனப்பெருக்கத்தை தடுத்தல். இப்போ கொசு இனப்பெருக்கம்னா எப்படி நடைபெறுது? இப்போ ஒரு நம்ம வீட்டில் ஒரு தொட்டியோ இல்லைன்னா சம்திங் தேவையில்லாத ஒரு பிளாஸ்டிக் பொருளோ இருக்கும்போது அதுல நீர் தேங்கும் போது அதுல கொசு முட்டையிட்டு அதன் மூலமா இனப்பெருக்கம் வந்து நடைபெறும். அப்போ நம்ம பஞ்சாயத்துலலாம் இருந்து ஆள் வந்தாங்க அப்படின்னா தேவையில்லாத தொட்டில தண்ணி இருந்துச்சு, அதுல ரொம்ப அசுத்தமா இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒரு கிருமி நாசினியை வந்து தொளிப்பாங்க. அப்படி இல்லை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா அதை வந்து கவுத்து விட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொசு மற்றும் கொசுகளின் லார்வாக்களை உண்ணும் மீன்கள். இப்போ ஒரு குளம் இருக்கு, இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு வீட்டு பக்கத்துல ஒரு ஏரி இருக்கு அப்படின்னா அந்த ஏரி அந்த குளத்துல வந்து அதனை சுத்தப்படுத்தக்கூடிய மீன்கள் எக்ஸெட்ரா இந்த மாதிரி இதை உயிரினங்களை விடும்போது அது கிளியர் பண்ணிடும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது கொசுக்கள் உட்புகாத வீடுகளை கட்டுதல். அதாவது சிட்டி சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டும் போதே அந்த விண்டோவில் கொசுவலை மாதிரி ஒரு சின்னதாக வந்து இது பண்ணுவாங்க, ஃபிட் பண்ணுவாங்க. ஓகேவா? அது மாதிரி. நெக்ஸ்ட்டு கொசு வலைகளை பயன்படுத்துதல். நம்ம மழை காலங்களை பொறுத்த மட்டும் அந்த கொசு வலையை வந்து நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து உடலின் மேற்பரப்பில் கொசுக்களை தடுக்கும் களிம்புகளை தேய்த்தல். இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு இந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்ல வந்து கிடைக்கி, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கான சிகிச்சை முறைகள் என்ன? ஸோ அந்த நோய் வந்துருச்சு, அதுக்கான தடுப்பு முறைகள் பார்த்தாச்சு, ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தாச்சு, அதுக்கான மெடிசின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குயினைன், அதே மாதிரி டிராப்ரிம், குளோரோகுயின், பாலிடிரின், நெக்ஸ்ட்டு பிளாஸ்கோ, அதாவது பிளாஸ்மோகுயின், இன்னும் பல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மெடிசின்ஸ் நம்ம எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அந்த ஃபீவர் வந்து சரியாக க்யூர் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டிசீஸ் வருது, ஒரு ஃபீவரோ ஒரு கோல்டோ வருது அப்படின்னா அது ஆரம்பத்திலேயே நம்ம கவனித்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். அப்படி இல்லை பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆகும். அதே மாதிரி நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி லெவலுமே கம்மியாகிற பட்சத்தில் உயிரிழப்புமே வந்து ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து நம்மளுடைய பாடியை நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலேரியா பற்றி பார்த்துருக்கோம். ஸோ மலேரியாவில் என்னென்ன டைப் இருக்குது, அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், மலேரியா அந்த கொசு மூலமாக தான் பரவுது அப்படிங்கிற மாதிரி யார் கண்டுபிடிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சர் ரொனால்ட் ரஸ் இவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி 1902ல வந்து இவருக்காக நோபல் பரிசுமே வந்து கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? மலேரியா நோய் வந்து கொசு மூலமாக தான் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்காக நோபல் பரிசுமே வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு மிக மிக முக்கியமானது. ஓகேவா? So Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium falciparum இது எல்லாமே வந்து நமக்கு இப்போ ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் அந்த பிடிஎஃப் தொகுப்பு வந்து நான் டெஸ்ட் பேஜ் குரூப்பில் நான் பிடிஎஃப் ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி சுவாலஜிக்கு டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி நியூ சிலபஸ் வைஸ் மெட்டீரியலுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கமெண்ட் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுமோ அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.